வணக்கம். யூடியூபர் ttf vasan கைது செய்யப்பட்டிருக்காரு. பேசுகிற அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த செய்தியா அப்படின்னு கேட்கலாம். மனித உரிமை மீறலும் பழிவாங்கும் போக்கும் எங்கு நடந்தாலும் பேசித்தான் ஆகணும். அந்த வகையில் நம்ம இதையும் பேசுவோம். எதுக்காக கைது செய்யப்பட்டிருக்காருன்னா, கார் ஓட்டும் போது அலைபேசியில் பேசினார் அப்படிங்கிறதால அதுக்கு 7 பிரிவின் கீழே வழக்கு தொடுத்து அவரை கைது பண்ணியிருக்காங்க. அநேகமாக ஜாமீனில் வந்து நீதிமன்றத்தில் ஜாமீன் பெற்று வெளில வந்திருப்பார்னு நினைக்கிறேன். நான் பேசிக்கொண்டிருக்கிற தருணத்தில் ஜாமீன் கிடைச்சிருக்க வாய்ப்புகள் உண்டு. இன்னொன்று என்னென்னா, இன்னைக்கு காலகட்டத்தில் இந்த வாகனம் தொடர்பான குற்றங்களுக்கு யாரும் சிறைப்படுத்தப்படுறது இல்லை. அதிகபட்சமாக வந்து வழக்கு போடுவாங்க, குறைந்தபட்சம் அபராதம் விதிப்பாங்க, இல்லை எச்சரிக்கை விட்டுருவாங்க, எச்சரிக்கை பண்ணி விட்டுருவாங்க. இல்லைன்னா அந்த இன்னைக்கு இன்னும் சொல்லப்போனால் வாகனத்தை விட்டு ஏற்றி கொலை பண்ணுறவங்களுக்கு கூட இன்னைக்கு வந்து தண்டனை கிடைக்கிறது இல்லை, அவங்களே சிறைப்படுத்தப்படுறது இல்லை. அப்படி நிறைய வழக்குகள் தப்பிச்சு போயிருக்கு. அதிகார வர்க்கத்தோடு தொடர்புடையவங்கன்னா அவங்க ஆளை கொன்னா கூட அவங்க தண்டிக்கப்படுறதில்லை. உதாரணமாக மகாராஷ்டிரா மாநிலம் புனேவில் ஒரு சம்பவம். புனேவில் வந்து ஒரு 17 வயசு ஒரு சிறுவன், அவன் வந்து பெரிய பணக்கார வீட்டு பிள்ளை, அதிகார வர்க்கத்தோடு தொடர்புள்ள ஒரு பிள்ளை. அவன் வந்து போதையில் வாகனத்தை ஓட்டி 2 பேரை கொண்டாடுறான். கொன்ன பிறகு அவன் ஒரு நாள் கூட சிறைப்படுத்தப்படலை. நீதிமன்றம் அவனுக்கு ஜாமீன் வழங்கிறது. ஜாமீன் வழங்குறப்ப என்ன சொல்றாங்கன்னா, 5 நிபந்தனை. என்னென்ன நிபந்தனைனா, அவன் 15 நாள்னு போக்குவரத்து காவலர்களோடு நின்றுக்கிட்டு சரி பண்ணணுமா, அப்புறம் யாராவது விபத்துல காயம்பட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு உதவி பண்ணணுமா, அப்புறம் அவன் மது பழக்கத்துக்கு ஆட்பட்டதால அவன் இந்த மது பழக்கத்தை விடுபட வந்து சிகிச்சை எடுத்துக்கணும். அப்புறம் இன்னொரு சிறப்பம்சமான ஒரு நிபந்தனை, அவன் வந்து இந்த சாலை போக்குவரத்து விபத்து குறித்து 300 வார்த்தைகளுக்கு மிகாமல் கட்டுரை எழுத வேண்டும் அப்படிங்கிற நிபந்தனை எல்லாம் போட்டு அந்த 2 பேரை கொன்ன அந்த சிறுவனை விடுதலை பண்ணிடுச்சு இந்த நாட்டோட சட்ட திட்டங்களும் அதிகார அமைப்புகளும். ஒரு பக்கம் வந்து சட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டையை பயன்படுத்திக்கிட்டு வெளியே தப்பிச்சு வர்றாங்க அப்படின்னா, இன்னொரு பக்கம் சட்டத்தை முறைகேடாக பயன்படுத்தி பழிவாங்கும் போக்கை வந்து மேற்கொள்றாங்க. இதுல ttf vasan வந்து கைது செய்யப்பட்டதுங்கிறது அதீதமானது, அது தேவையே கிடையாது. அந்த வாகனம் ஓட்டிக்கிட்டு அவர் அலைபேசியை பேசினாருங்கிறது தவறு தான், அதெல்லாம் நியாயப்படுத்த முடியாது, அதை ஏற்கவும் முடியாது. அதுக்கு வந்து அதிகபட்சமாக நீங்க வழக்கு தொடுக்கலாம், வழக்கு தொடுத்து விடுவிச்சிருக்கலாம், இல்லை அபராதம் வச்சிருக்கலாம், இதெல்லாம் பண்ணா சரியா இருக்கும். ஆனா இதுக்கு கைதுங்கிற எல்லைக்கு போக வேண்டிய விஷயம் என்ன? இது கைதுங்கிற எல்லைக்கு ஏன் போகணும்? இன்னும் சொல்ல போனா அவர் வாகனம் ஓட்டியிருக்காரு, வாகனம் ஓட்டுறப்ப அலைபேசியை வச்சு அதை ஸ்பீக்கர்ல போட்டு பேசுறாரு. அப்ப இது குற்றம் அப்படின்னா, இன்னைக்கு நிறைய யூடியூப் சேனல்ல பார்க்கலாம், நேர்காணல் எடுக்கிறாங்க, பேட்டி எடுக்கிறாங்க. அந்த பேட்டி எல்லாமே ஒன்று நெறியாளர் வண்டி ஓட்டுறாரு, இல்லை பங்கேற்பாளர் வண்டி ஓட்டுறாரு. வண்டி ஓட்டிகிட்டே ஒருத்தர் கேள்வி கேட்கிறாரு, இல்லை வண்டி ஓட்டிகிட்டே ஒருத்தர் பதில் சொல்றாரு. உதயநிதி ஸ்டாலின் வந்து இர்ஃபானை பேட்டி எடுத்தப்ப வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து கார் ஓட்டிட்டு தான் பேசியிருந்தாரு. அதே போல் நிறைய பேட்டிகள் இருக்கு. அப்போ அலைபேசியில் வந்து இப்படி ஸ்பீக்கரில் போட்டு பேசுறது வந்து மடைமாற்றம், கவனத்தை மடைமாற்றம், திசை திருப்பும், அது தேவையில்லாத விபத்தை ஏற்படுத்தும்னா அப்போ வாகனம் ஓட்டி கொண்டிருக்கிறப்ப பேட்டி தரதெல்லாம் எந்த மாதிரி அணுகுமுறை? அப்போ அதை உதயநிதி ஸ்டாலினே பண்ணியிருக்காரு. அவர் மேலே ஏதாவது வழக்கு போடப்பட்டது உண்டா, எச்சரிக்கை விடப்பட்டது உண்டா, ஏதாவது பண்ணப்பட்டது உண்டானா? இல்லை. ஆனால் இதுக்கு கைது நடவடிக்கைன்னா இது வந்து எப்படி புரிஞ்சுக்கிறதுனா, இந்த சமயத்தை பார்த்து அந்த தம்பியை தூக்கியிருக்காங்க, கைது பண்ணுங்கிறதுக்காக அந்த தம்பியை கைது பண்ணியிருக்காங்க அப்படிதான் புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா அது பழிவாங்கும் போக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வெறுமனே வந்து அவர் வண்டி ஓட்டுறப்ப அலைபேசியில் பேசினாங்கிறதுனால கைது செய்யப்பட்டாரா, இல்லை தேர்தல் சமயத்தில் எத்தனை காலத்துக்கு திமுக போடுவீங்க, ஒரு மாற்றத்துக்காக ஓட்டு போடுங்க, நான் சீமானனுக்கு ஓட்டு போட போறேன் அப்படின்னு பேசி அந்த காணொலி பதிவை போட்டதுக்காக இந்த நேரம் பார்த்து சமயம் பார்த்து அவரை குறி வச்சு கைது பண்ணிச்சாங்கிற கேள்வியை எழுப்ப வேண்டிய அவசியம் இருக்கு. 7 பிரிவில் வழக்கு போட்டிருக்காங்க. அதுல வந்து பிறருக்கு மரணம் ஏற்படுத்தும் வகையில் செயல்படுத்தல்னு ஒரு பிரிவை போட்டு ஜாமீனில் வெளிவர முடியாதபடி வழக்கப்பட்டிருக்காங்க. அவர் கைது செய்யப்பட்டு அந்த தம்பி போறப்ப நீதிமன்றத்தை நோக்கி போறப்ப அவரே கேட்கிறாரு, இங்க வீதிக்கு வீதி டாஸ்மாக் இருக்கு, அதுல வந்து கெட்டு போகலையா, என்ன பார்த்தா கெட்டு போறாங்க, இந்த சாலையில போங்க, எத்தனை பேர் வந்து ஹெல்மெட் போடாம வர்றாங்க, எத்தனை பேர் வந்து குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறாங்க, அப்ப அதுக்கெல்லாம் என்ன சொல்லுவீங்க, என்ன பார்த்தா அவங்க கெட்டு போறாங்க, எனக்கு வந்து ஒரு அநீதி விளைவிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறார். அவரோட கடந்த கால செயல்பாடுகள், கடந்த கால அதெல்லாம் கூட நம்ம பேச தேவையில்லை. இந்த செயலை பார்க்கலாம். இந்த செயலில் கைது நடவடிக்கைங்கிறது அதீதமானது, ரொம்ப ரொம்ப அதீதம். அது தேவையே இல்லை, இவ்வளவுக்கெல்லாம் போயிருக்க தேவையில்லை. வழக்கு போட்டிருக்கலாம், அபராதம் வச்சிருக்கலாம், அப்படியே முடிச்சிருக்க முடியும். ஆனா கைதுங்கிற எல்லைக்கு போறப்ப நமக்கு சந்தேகத்தை விளைவிக்குது. ஏன்னா இந்த 3 ஆண்டுகால திமுக ஆட்சியில வந்து ஊடகங்களை வந்து விலைக்கு வாங்கிட்டாங்க, இல்ல தன் வசப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய திமுகவோட கூட்டணி கட்சிகள், இப்ப இடதுசாரிகள் இருக்காங்க, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, அப்புறம் மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் அப்படின்னு தோழமை கட்சிகள் இருக்கிறாங்க. இவங்க யாரும் திமுக அரசோட அவலங்களை, கொடுமைகளை, அடக்குமுறையை, ஒடுக்குமுறையை எதிர்த்து பேசுறது கிடையாது, கேள்வி கேட்கறது கிடையாது. கடந்த காலத்துல வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாம் போராட்டத்துக்கும் போர்க்கூடத்துக்கும் பெயர் பெற்றது. அன்னைக்கு தேர்தலில் கூட்டணி வச்சா கூட கூட்டணி வச்ச கட்சியோடு அவங்க வந்து முரண்பட்டு போராடுவாங்க. கூட்டணி எல்லாம் கிடையாது, தேர்தல் உடன்பாடு தான். தேர்தலில் உடன்பாடு செய்து கொண்டு ரெண்டு பேரும் வந்து ஒன்னா நின்னோம். இப்ப வந்து தேர்தல் முடிஞ்சு போச்சு, நீங்க வர கட்சி நான் வர கட்சி, எங்களுக்கான தனித்துவமான நிலைப்பாடுகள் உண்டு, கோட்பாடுகள் உண்டு, நாங்க எல்லா நிலைப்பாட்டையும் ஆதரிக்க முடியாது, நாங்க அரசதிகாரத்தை கேள்வி கேட்போம் அப்படின்னு அன்னைக்கு போராட்ட குணத்தோடு அன்னைக்கு போராட்டம் செஞ்சாங்க கம்யூனிஸ்டுகள். ஆனா இன்னைக்கு திமுகவோட ஆட்சி காலத்துல அப்படி யாரும் போராட்டம் செய்யல. போன அதிமுகவோட ஆட்சி காலத்துல வந்து ஊடகங்கள் வந்து அறச்சிற்றமா இருந்துச்சு, அறச்சிற்றம் திகழ்ந்துச்சு. ஆனா இன்னைக்கு திமுகவோட ஊதுகுழலாக செயல்படுது. அப்ப எல்லாரையும் வந்து பேச விடாம அமைதியாக்கிட்டாங்க. அப்படி யாராவது மீறி பேசினாங்கன்னா அவங்களை அச்சுறுத்துவது, மிரட்டுவது, வழக்கு போடுவது, இது போன்ற அடக்குமுறைகளும் பாய்ச்சப்படுது. அந்த வகையில வந்து இப்ப டிடிஎஃப் வாசனை வந்து ஒரு வாகனம் ஓட்டுறப்ப அவர் ஸ்பீக்கர்ல போட்டு பேசுறாரு, அதுக்கு வந்து வழக்கு போட்டு கைதுங்கிற எல்லைக்கு போறீங்க. ஆனா இதை விட முக்கியத்துவம் வாய்ந்த எத்தனையோ வழக்குகள் இருக்கே, அதுக்கெல்லாம் திமுக அரசு ஏன் கைது பண்ணல? நாமும் கேட்டு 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 சலிச்சு போயிட்டோம், அவ்வளவு இருக்கு. நீங்க வந்து கடந்த காலத்துல எதை பேசி அரசியல் பண்ணீங்களோ அதுக்கே கைது நடவடிக்கையை பாய்ச்சலையே. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு எத்தனை தடவை கேட்கிறோம். தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுல தொடர்புடைய அந்த குற்றவாளிகளை விடமாட்டோம், நாங்க குற்றவாளிகளை கூண்டில் ஏத்துவோம் அப்படின்னு பேசியவர் ஸ்டாலின். அப்படி பேசிதான் வாக்கு கேட்டார். ஆனா இந்த திமுக ஆட்சி காலத்துல, 3 ஆண்டோட ஆட்சி காலத்துல அருணா ஜெகதீசன் ஆணையத்தோட அறிக்கை கொடுக்கப்பட்டு 2 ஆண்டாயிடுச்சு. மே 18, 2022 அன்னைக்கு அருணா ஜெகதீசன் ஆணையத்தோட அறிக்கை ஐயா ஸ்டாலின் ஒப்படைக்கப்பட்டுச்சு. ஒப்படைக்கப்பட்டு 2 ஆண்டாயிடுச்சு. அந்த அறிக்கையில இந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுல தொடர்புடைய அதிகாரிகள் மீது, காவல்துறை அதிகாரிகள் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படணும். குற்றவியல் நடவடிக்கைன்னா வழக்கு, கைது, சிறைங்கிறது தான். அது மேற்கொள்ளப்படணும்னு அவங்க வலியுறுத்தியும் 2 ஆண்டாயும் இது வரைக்கும் யாரையும் கைது பண்ணல, யாரையும் செயல்படுத்தல. அதே சமயத்துல இந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுல தொடர்புடைய தென்மண்டல ஐஜி சைலேஷ்குமார் யாதவுக்கு டிஜிபியாக பதவி உயர்வு வழங்குது இதே திமுக அரசு. அதில் தொடர்புடைய யாரையும் கைது பண்ணல. அதே போல சமூக நீதி ஆட்சிங்கிறாங்க. ஆனா சமூக அவலமாக இருக்குது, சாதியத்தின் கோரமா இருக்குது. எது? வேங்கைவயல் கிராமம். அந்த வேங்கைவயல் கிராமத்துல குடிநீர் தொட்டில மனித மலத்தை கலந்த அந்த கொடுங்கோன்மையில 2 ஆண்டாக போகுது. 2 ஆண்டு ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வரைக்கும் நீதி கிடைக்கல. இன்னைக்கு வரைக்கும் குற்றவாளிகளை கைது பண்ணல. அவங்க அவ்வளவு பொறுமுறாங்க, அவ்வளவு மன உளைச்சல் சிக்கி தவிக்கிறாங்க. அதில் தொடர்புடைய குற்றவாளிகளை இன்னைக்கு வரைக்கும் திமுக அரசு கைது பண்ணல. நாங்க தேடுறோம் தேடுறோம், விசாரணை பண்றோம், டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறோம், அப்படி இப்படிங்கிறாங்க. எந்த நகர்வும் இல்லை. அதே போல ஐயா ஸ்டாலின் வந்து கடந்த காலத்துல வந்து கடுமையா பேசினது வந்து, நான் மிசா காலத்துல கடுமையா துன்புறுத்தப்பட்டேன் அப்படின்னு காவல் நிலைய சித்திரவதைகளை வந்து ஐயா ஸ்டாலின் பேசியிருக்கிறாங்க. ஆனா அதே சமயத்துல இந்த திமுகவோட ஆட்சி காலத்துல சாத்தான்குளம் படுகொலைக்காக ஜெயராஜ் பென்னிக்ஸ்க்காக குரல் கொடுத்த திமுக, இதே ஐயா ஸ்டாலின் அவர்கள் இவங்க ஆட்சி காலத்துல அம்பாசமுத்திரத்துல ஒரு காவல்துறை அதிகாரி பல்வீர் சிங்னு பேரு, அவர் சிறைவாசியோட பல்லையெல்லாம் பிடுங்குறாரு, கொரடை வச்சு பிடுங்கி எடுக்கிறாரு. அந்த கொடுமையும் நமக்கு தெரிஞ்சு. அவரை இதுவரைக்கும் கைது பண்ணல, இதுவரைக்கும் கைது பண்ணல. ஆனா அதே சமயத்துல திமுகவுக்கு எதிராக யார் இயங்குறாங்களோ, யார் பேசுறாங்களோ அவங்கெல்லாம் சமயம் பார்த்து கைது செய்யப்படுறாங்க. அப்படிப்பட்ட கைது தான் சவுக்கு சங்கரோட கைது, அப்படிப்பட்ட கைது தான் felix ஜெரால்டோட கைது. சவுக்கு சங்கர் பேசிய கருத்தை நம்ம ஏற்கலை, கண்டிக்கிறோம். ஆனா அதற்காக அவரை சிறைக்குள்ள வச்சு துன்புறுத்துறது, அவர் கையை முறிக்கிறது, குண்டாசு பாய்ச்சறது, இதெல்லாம் எப்படி ஏற்க முடியும்? அப்புறம் வந்து felix gerald அவர் அந்த பேட்டியை எடுத்தார், அவ்வளவுதான். ஆனா அதுக்கு அவரை கைது பண்ணி அவர் வீட்டுல அலுவலகத்துல சோதனை போட்டு அவர் மேல வந்து வழக்க போட்டு டெல்லிக்கு போய் அவரை கைது பண்ணி கொண்டாந்து சிறைப்படுத்துது திமுக அரசு. எப்படிப்பட்ட அரசாங்கம், எப்படிப்பட்ட நிர்வாகம்! அதே சமயத்துல மறைக்கப்பட்ட ஒண்ணு, நாம் தான் அதை பேசணும். ராஜேஷ் தாஸ்னு ஒரு காவல்துறை அதிகாரி, அவர் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல 2021 விழுப்புரத்துல ஒரு பெண் எஸ்பி அவங்க கிட்ட வந்து பாலியல் சீண்டல் பண்றாரு. பண்ண பிறகு அவங்க அம்மா போய் புகார் கொடுக்குறாங்க. அதுக்கு பிறகு வழக்கு தொடுக்கப்பட்டு சிபிசிஐடியால நடத்தப்பட்டு விழுப்புரம் நீதிமன்றத்தால அவர் வந்து தண்டனை குற்றவாளி அப்படின்னு அறிவிக்கப்படுறார். 3 ஆண்டு சிறை தண்டனையும் 10,000 ரூபாய் அபராதமும் அவருக்கு விதிக்கப்படுது. அப்படி விதிக்கப்பட்டு முதல்ல விழுப்புரம் குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் நினைக்கிறேன், அப்புறம் விழுப்புரம் முதன்மை அமர்வு நீதிமன்றம் அதுவும் இந்த தண்டனையை உறுதிப்படுத்துது. அப்புறம் சென்னை உயர்நீதிமன்றம் அதுவும் தண்டனையை உறுதிப்படுத்துது. இப்படி 3 நீதிமன்றத்தால தண்டனை உறுதி செய்யப்பட்டு 3 ஆண்டு சிறை தண்டனை வழங்கப்படுது, அறிவிக்கப்படுது. யாருக்கு? ராஜேஷ் தாஸுக்கு. அப்படி 3 நீதிமன்றத்தால தண்டனை உறுதி செய்யப்பட்ட ராஜேஷ் தாஸ் கடந்த மே 17ஆம் தேதி அவர் இந்த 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 தீர்ப்புக்கு, இந்த தண்டனைக்கு வந்து இடைக்கால தடை வாங்கிடுறாரு. ஆனா அந்த தீர்ப்பு அளிக்கப்பட்டு இந்த இடைக்கால தடை வழங்கப்பட்டதுக்கு இடையில வந்து 11 மாசம் இருக்கு. 11 மாசம் அந்த தீர்ப்புக்கு இடைக்கால தடையும் பெறாம ஜாமீனும் பெறாம இருக்கார். அந்த 11 மாசம் அந்த ராஜேஷ் தாஸை கைது பண்ணாம விட்ட கேடுகட்ட ஆட்சி இந்த திமுக ஆட்சி. சவுக்கு சங்கர் பெண் காவலர்களை தப்பா பேசிட்டாருன்னு கண்டிக்கிற திமுக ஒரு பெண் காவல்துறை அதிகாரிகிட்ட தப்பா நடந்துகிட்ட இந்த ராஜேஷ் தாஸை 11 மாசம் ஏன் கைது பண்ணல அப்படின்னு நாம கேட்டோம். ஏன் கைது பண்ணலன்னா அதுக்கு பதிலே கிடையாது. அப்ப இவங்க கைது பண்றதுல, வழக்கு போடுறதுல, சிறைப்படுத்துறதுல பாரபட்சம் இருக்கு. இவங்க எங்களுக்கு தேவையான ஆட்கள்னா சலுகை அளிப்பாங்க. இப்ப இர்ஃபான் வந்து தன்னோட குழந்தையோட பாலியத்தை அறிவிச்சார்னு அவர் மேல வழக்கு, அவரை எச்சரிக்கை கொடுத்து மன்னிச்சு விட்டாங்க.
சரி, மன்னிச்சு விட்டாங்க. அதுல கொடுக்கப்பட்ட நிபந்தனை வந்து நான் மன்னிப்பு கேட்டு காணொலி போடுறேன், வீடியோ போடுறேன்னு. அந்த நிபந்தனையை இன்னைக்கு வரைக்கும் இர்ஃபான் நிறைவேற்றலை. ஒருவேளை இந்த புகார்ல இர்ஃபான் அலைபேசியை பேசிக்கிட்டே வாகனம் ஓட்டினாரு அப்படின்னு வந்திருந்தா இந்த திமுக அரசு இர்ஃபானை கைது பண்ணிருக்குமா? வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இர்ஃபான் தான் உதயநிதியோட நண்பராச்சே. ஓகே ஓகே படத்தில் வர்றது போல கூப்பிட்டு, மச்சான் இந்த மாதிரி மாட்டிக்கிட்டேன், போலீஸ் பிடிச்சிருச்சு, காப்பாற்றி விடுனா உதயநிதி காப்பாற்றி விட போறாரு. ஆனா இவர் அப்படி இல்லை, ttf vasan அப்படி இல்லை. ttf vasan வந்து தவறு பண்ணாரு அப்படின்னா அதுக்கு நேர்மையான முறையில் சரியான முறையில் நடவடிக்கை மேற்கொள்ளுங்க, ஒரு தப்பும் இல்லை. ஆனா இது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டு சட்டத்தை வந்து கையில் எடுத்துக்கிட்டு அதிகார முறைகேடு பண்றது எதை விதத்துல நியாயமா இருக்கும்? அவர் வந்து naam tamilar katchiக்கு ஓட்டு கேட்டாரு, அண்ணன் seeman அவர்கள் பேரை சொல்லி நான் அவங்களுக்கு தான் ஓட்டு போட போறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதை மனசுல வச்சுக்கிட்டு இவன் திமுகவுக்கு எதிராக இயங்குறான், இவனை காலி பண்ண மனசுல வச்சுக்கிட்டு எல்லாரையும் நேரம் பார்த்து தூக்குது. இந்த savukku shankar விவகாரத்தை வந்து ஊடகங்கள் பெருசா கையில் எடுக்கல, காட்சி ஊடகங்கள் எடுக்காது, தெரிஞ்சதுதான். ஏன்னா காட்சி ஊடகங்கள் வந்து திமுகவின் கைப்பாவையா மாறிச்சு என்னைக்கோ. ஆனா அந்த யூடியூப் சேனல்லாம் பேசுவாங்க. அந்த யூடியூப் சேனல்ல பேசுறவங்களுக்கெல்லாம் நெருக்கடி, இதை பேசாத, உன்னை சைபர் கிரைம் வந்து கண்காணிச்சுட்டு இருக்கு, போலீஸ் ரேடார்ல நீ இருக்க, போலீஸ் எப்ப வேணாலும் தூக்கிறோம் அப்படின்னு. அப்படி savukku shankar விவகாரத்தை இந்த கைது, felix gerald கைது, இதை பேசுறதுக்கே போலீஸ் ரேடார்ல இருக்காரு அவர் பேசினாருன்னா அவருக்கு சிக்கல்னு சொல்லி ஒவ்வொருத்தரையும் மிரட்டுது. அவரை கவனமா இருக்க சொல்லுங்க, அவர் அமைதியா இருக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மிரட்டுது. அப்படி ஒவ்வொருத்தரையும் மிரட்டி அச்சுறுத்தி இந்த ஆட்சியோட பாதகத்தை, இந்த ஆட்சியோட கொடுங்கோன்மையை வெள்ள தெரியாதவன்னா மூடி மறைக்குது. இப்ப இந்த சவுக்கு விவகாரத்துல வந்து ஒரு பழி வாங்கப்படுறாருன்னு தெரிஞ்ச பிறகு அவர் பழி வாங்கப்படுறாருன்னு மக்கள் மத்தியில் தெரியக்கூடாங்கிறதுனால சவுக்கு அயோக்கியன், சவுக்கு அயோக்கியன் தான், அதை மாற்றுக்கிறதே இல்லை. ஆனா அயோக்கியனோ யோக்கியனோ சட்டம் எல்லாருக்கும் ஒன்று தானே, நீதி எல்லாருக்கும் ஒன்று தானே, மனித உரிமை விதிகள்லாம் எல்லாருக்கும் ஒன்று தானே. அப்ப அதைத்தான் நாம கேட்கிறோம். அப்ப எப்படி பார்த்தாலும் இதுல வந்து அப்பட்டமான பழிவாங்கும் போக்கு தான் மேலோங்கி இருக்கு. நம்ம உறுதியா ஒன்னே ஒன்று சொல்லலாம்னு நினைக்கிறேன். அண்ணா சொல்றாரு, ஆட்சிக்கும் கட்சிக்கும் இடைவெளி வேணும். அதாவது கட்சி மீதான வெறுப்பு கொண்டவங்களை, கட்சி மீது வந்து அதிருப்தி கொண்டவங்களை ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு பழி வாங்கக்கூடாதுங்கிறாரு. மொழி போராட்டத்துல வந்து திமுக காரங்கிட்ட மிக கடுமையாக நடந்து கொண்ட காவல்துறை அதிகாரிகளை இடமாற்றம் கூட செய்யல அண்ணா. அப்படி கட்சிக்கும் ஆட்சிக்கும் இடைவெளி வேணும். ஏன்னா கட்சி வந்து குறிப்பிட்ட சாரருக்கானது, ஆனா ஆட்சிங்கிறது ஓட்டு போட்டவங்க ஓட்டு போடாதவங்க எல்லா மக்களுக்குமானதுன்னாரு அறிஞர் அண்ணா. அந்த அண்ணாவின் பெயரை சொல்லக்கூடிய திமுக இன்னைக்கு என்ன மாதிரி ஆட்சி நடத்துது, என்ன மாதிரி நிர்வாகம் செய்யுங்கிறத மக்கள் பார்வைக்கே விட்டுறலாம். ஏன்னா இவங்க ஒன்றும் மன்னராட்சி இல்லை, மக்களாட்சி தான். இப்ப தேர்தல் வந்தது போல 2026லயும் தேர்தல் வரும். இன்னைக்கு திமுக செய்யறதுக்கெல்லாம் அன்னைக்கு கட்டாய எதிர்வினை வரும். திமுக எல்லாவற்றையும் அறுவடை செய்யும்.